வணக்கம்.
உங்களுடைய உரை.
இந்த சூழல் மிகவும் நெஞ்சத்தை உலுக்குகின்ற, வேதனை தருகின்ற சூழல் தான். எதை பேசுவது, எந்த சூழலை விடுவது, எந்த கருத்தை விடுவது என்கின்ற ஒரு அலைபாய்ப்பு இருக்கிறது. வழக்கமாக பவதாரணி என்கின்ற சொல்லுக்கு நான் என்ன அர்த்தம் என்று நான் பார்த்து கொண்டிருந்தேன். பவம் என்றால் பிறப்பு, தாரணி என்றால் கடக்கச் செய்பவள், தன்னுடைய பிறவியை கடக்கச் செய்பவள் என்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி தேவியை இவ்வாறு போற்றினார் என்ற ஒரு கருத்தை இங்கே பதிவில் நான் பார்க்கிறேன். ஆக தன்னுடைய பிறவியை கடந்து சென்று இன்னொரு பிறவியை அடைந்திருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். இசைஞானி அவர்கள் தன்னுடைய நான் என் அன்பு தங்கை என்றுதான் சொல்றேன், என் தங்கையின் பெயரை எந்த அளவுக்கு அவர் உச்சத்தில் வைத்திருக்கிறார் என்று நான் நினைத்து நினைத்து பார்ப்பது உண்டு. தம்பி அலெக்ஸ் அவர்களிடம் நான் உரையாடும் பொழுது கூட இதை சொல்லுவேன். அவர் எந்த அளவுக்கு உச்சத்தில் வைத்திருக்கிறார். உதாரணத்துக்கு, காமாட்சி கருணாவிலாசினி காமகோடி பீட்டவாசினி சஞ்சீவினி காமகோடி பீட்டவாசினி, அந்த பாட்டுல பவதாரணி பரிபூரணி,
அலெக்ஸோட ஃப்ரெண்டா இருப்பேன்.
பவதாரணி பரிபூரணி சகலலோக சௌக்கியதாரணி சஞ்சீவினி.
அதாவது பேர் கனகராஜ். பூரா அது இளையராஜா ஃப்ரெண்டா இருப்பாங்க. அவனை எல்லாத்துக்கும் தெரியும்.
இப்போ அந்த பவதாரணிய என்னுடைய இசைஞானி எங்க எடுத்துன்னு போய் வச்சிருக்கிறார் பாருங்க. அவரு பவதாரணி அந்த இடத்துல கடந்து சென்றிருக்கிறார். அந்த இறையருள் இந்த சூழல் கடந்து சென்றிருக்கிறார். அவருடைய பேச்சு, நான் பல இந்த நேர்காணல்களை நான் பார்த்திருந்து தம்பி யுவன் பற்றி சொல்லும்போது யுவனுக்காக பேசியிருக்கிறார். யுவன் கீபோர்ட் பியானோ வாசிக்கிறதுக்கு அவங்க தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் அவங்க ஊர்ல, அந்த ஊர்ல பண்ணைபுரத்துல பவதாரணி தான் வந்து எங்க கூட வந்து ஒண்ணு மண்ணா பேசுவாங்க. அவங்க வந்து எல்லாரும் கூட பழக்குவாங்க, பொண்ணு இல்லைங்களா என்று அந்த ஊர் மக்கள் அந்த பேசுகின்ற பேச்சு.
இங்க எல்லாருமே வந்து பவதாரிணி இப்படி பாடினாங்க, அதை தாண்டி பவதாரணியிடம் இருந்த அந்த ஊர் நட்பு, உலக நட்பு, குடும்ப பாசம், இதை வந்து நாம வந்து கொஞ்சம் இழந்துட்டோம். இந்த அந்த அந்த சூழல்ல திரு வெங்கட் பிரபு அவர்களும் பிரேம்ஜி, எப்பவுமே பிரேம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா அன்னைக்கு பார்த்தா அப்படி அழுதுகிட்டு இருந்தாரு. வெங்கட் அழுதுகிட்டே இருந்தாரு. இவன் அப்போ எந்த அளவுக்கு பவதாரிணி அன்பு தங்கை வந்து குடும்பத்தின் மீது அன்பு கொண்டிருக்கிறார். ஒரு சில நேரங்களில் கடவுள்கிட்ட இந்த கோபம் இருக்க செய்யுது. சீஞானி அழுதிருந்தா கூட நான் வந்து கொஞ்சம் அமைதியாயிட்டு இருப்பேன். சீஞானி அழாத போனதுதான் எங்களை அழ வச்சுட்டு இருக்கு. ஆமா, நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா பேச முடியல. அது என்னவோ தெரியல, ஒளியில கலந்து தேவதை ஒளியில கலந்து சென்ற என் அன்பு தங்கை என் குடும்பத்துல வாழ்ந்த அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு தோணுது. குழந்தையின் அன்பு தங்கையின் ஆன்மா நித்திய இளைப்பாறுதல் அடைவதற்கு இறைவன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.